அல்ல நபியா சொல்றாங்களா இல்லையா? இதழ்ச்சி தகுதல் ஹாக்கிம், ஒரு அறிஞர் ஆய்வு செய்து அசாப, அவர் சரியாக சொன்னால் ஃபலஹு அஜ்ரானி, அவருக்கு 2 கூலி கிடைக்கும். ஒரு அறிஞர் ஆய்வு செய்து அவர் தவறாக சொன்னால் கூட அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். ஆனா ஆய்வு எங்கிருந்து செய்யணும்? குர்ஆன்ல இருந்து செய்யணும், ஹதீஸ்ல இருந்து செய்யணும். தான் சொல்லக்கூடிய கருத்துக்கு குர்ஆன் ஹதீஸை ஆதாரமாக காட்ட வேண்டும். சலஃபுகள் எங்க முரண்படுறாங்க தெரியுமா? அவங்க சொல்லக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், லா தசாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி லாஹிரீன அலல் ஹக், என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் சத்தியத்தின் மீது மேலோங்கி இருப்பார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் புகாரில வருது. புகாரி இமாம் வந்து இந்த ஹதீஸ் விரிவான வாசகங்களோட பல நூற்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி இமாம் சுருக்கமான வாசகத்துல போட்டு அதுக்கு தலைப்பு அவர் என்ன கருத்துல போறாருன்னா, இது வந்து உலமாக்களை குறிக்கும், இது வந்து அறிஞர்களை குறிக்குங்கிற மாதிரி புகாரி இமாம் என்ன செய்றாங்க, தலைப்பு போடுறாங்க. இப்ப எல்லா சலஃபுகளும் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னோம்னா, இப்ப சூனியர் குர்ஆனுக்கு போன்னு சொல்றோமா, ரசூலா சொன்னாங்க லா தசால் தாயிஃபத்து மின் உம்மத்தி லாஹிரின் அலல் ஹக்கு, மூமின்கள்ல என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் சத்தியத்துல இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க இன்னைக்கு சூனியம் வந்து அது நம்பக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஏன் சஹாபாக்களை யாரு சொன்னா, தாபீன்கள்ல யாரு சொன்னா, இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இந்த கேள்வி ஏன் வருது? அந்த ஹதீஸுக்கு புகாரி இமாம் என்ன விளக்கம் சொன்னாரோ அந்த விளக்கத்தை அநேக இமாம்கள் செஞ்சுக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. அந்த ஹதீஸுக்கு அதுதான் விளக்கம்னு இமாம்கள் சொல்லிட்டாங்க. இவங்க அந்த விளக்கத்தை தாண்டி வர தயாரா இல்லை. இந்த என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் சத்தியத்திலே தான் இருக்கும்னு அந்த ஹதீஸ் இருக்கு பாருங்க, அதுக்குரிய விளக்கம் இவங்க எந்த முன்னோர்கள் சொல்றாங்களோ அந்த முன்னோர்கள் என்ன விளக்கத்தை சொன்னார்களோ அதை தாண்டி வெளியே வருவதற்கு சலஃபுகள் தயாராக இல்லை. நீங்கள் எத்தனை ஆதாரங்களை காட்டினாலும் அவங்க வெளியே வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க? அவங்க மண்டையில போய் உட்கார்ந்துருச்சு. குர்ஆன் ஹதீஸை வந்து நபிகள் நாயகத்துடைய ஹதீஸ்ல இருந்து புரியணும் என்பது எழுபட்டு போச்சு. அவங்க மண்டையில ஒருவர் ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டால் அந்த அறிஞர் பெரிய அறிஞராக மதிக்கப்பட்டால் அதை நாம தாண்டி போகக்கூடாது, அதை தாண்டிட்டா ரசூலாக்கு மாத்தம் பண்ண மாதிரி ஆக்கிடுறாங்க. அதே ஹதீஸ் பல நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கு? லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி யுகாத்திலூன அலல் ஹக்கி லாஹிரீன இலல் யௌமல் கியாமா, என்னுடைய உம்மத்துல ஒரு கூட்டம் சத்தியத்திற்காக யுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள், கியாமத் நாள் வரைக்கும் அவர்கள் மேலோங்கி இருப்பார்கள், அவர்கள் தங்கள் எதிரிகளை அடக்கி கொண்டே இருப்பார்கள். அந்த நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சஹாபாக்கள் சத்தியத்துக்கான ஜிஹாத் பண்ணாங்க. இன்னைக்கு உலக முஸ்லீம்கள் ஜிஹாத் பண்ணக்கூடிய சத்தியத்துக்காக மார்க்கத்துக்காக ஜிஹாத் பண்ணக்கூடிய கூட்டம் இல்லாட்டாலும் ஒரு உம்மத்துல ஒரு கூட்டம் அது கியாமத் நாள் வரைக்கும் சத்தியத்துக்காக சண்டை போடுற முஸ்லீம் எல்லாம் சத்தியத்துக்கு போடுறான்னு கிடையாது.
ஒரு கூட்டம் அது கியாமத் நாள் வரைக்கும் சத்தியத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, லா யஸாலு அஹ்லுல் கருப்புங்கிறாங்க. அஹ்லுல் கருப்புனா என்ன அர்த்தம்? இந்த மார்க்கத்து அதுக்கு வந்து பல அர்த்தங்கள் சொல்லப்பட்டாலும் சரியான அர்த்தம் என்ன அர்த்தம்? இந்த மார்க்கத்துக்கான தியாகம் செய்யக்கூடியவங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை யுத்தம் செய்யக்கூடிய கூட்டத்தை பத்தி பேசுது. வாள் ஏந்தி ஆயுதம் ஏந்தி யுத்தம் செய்யறாங்களா இல்லையா, இதை பத்தி பேசுது. இந்த சலஃபுகள்கிட்ட போங்க, இந்த ஹதீஸை தான் நான் தர்றேன். ஏங்க இந்த ஹதீஸ் வந்து அறிஞர் பெருமை நீங்க கேட்குறீங்களே, ஒரு செயலை செஞ்சதா இருந்தா முன்னாடி யார் செஞ்சா, அதுக்கு முன்னாடி யார் செஞ்சா, இப்படி இருந்தா தான் கரெக்டுங்கிறீங்களே, அதை பத்தி இது பேசலைங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த உம்மத்தும் சண்டை செய்யாம இருந்தாலும் ஒரே ஒரு கூட்டம் என்ன செய்யும், கியாமத் நாள் வரைக்கும் சத்தியத்துக்காண்டி யுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள், எதிரிகளை அவங்க அடக்கி வைப்பாங்க. அப்ப நீங்க இந்த ஹதீஸ் அடிப்படையில நீங்க உங்க அல்பானி யுத்தம் பண்ணாரா, இப்னு தைமியா யுத்தம் பண்ணாரா, நீங்க யாரையெல்லாம் சொல்றீங்களோ அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, எதிரிகளை அடக்கி வச்சாங்களா? இன்னைக்கு யாரும் அந்த யுத்தம் பண்ற கூட்டம் கேளுங்க, ஒத்துக்க மாட்டாங்க, சலப்படை செய்ய மாட்டாங்க, ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. புகாரில வரக்கூடிய அந்த சின்ன அறிவிப்பை வச்சு புகாரி இமாம் என்ன விளக்கம் சொன்னாங்களோ அந்த விளக்கத்தை மற்ற அது சரியா, மற்ற ஹதீஸ்கள் அதற்குரிய விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று பார்ப்பதற்கு சலஃப்கள் தயாராக இல்லை. இப்படி ஏராளமான செய்திகள். அவங்களுடைய விஷயம் என்னன்னா, ஒரு ஹதீஸை வந்து ஹதீஸை வச்சு புரியணுங்கிற அடிப்படையை தகர்க்கிறார்கள். ஒரு குர்ஆன் வசனத்தை வைத்தும் நபிகள் நாயகத்தின் விளக்கத்தை வைத்து புரிய வேண்டிய அடிப்படை தகர்க்கிறாங்க. இப்படி தகர்ப்பதினால் பல்வேறு வழிகேடுகள் இவங்களுக்கு மத்தியில் ஊடுருவிக்கிட்டே இருக்கு. நிறைய வழிகேடு ஊடுருவி கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த வழிகேடு ஊடுருவ ஊடுருவ இலங்கையில உள்ள சலஃபிகள் இப்ப என்ன செஞ்சிட்டாங்க, 4 மதுஹப் இருக்கு பாருங்க, 4 மதுஹப் வந்து கூடும். இலங்கையில உள்ள சலஃபிகள் அவங்க என்ன செய்யறாங்க, ஃபத்வா கொடுக்குறாங்க. இது ஏன் வருது? சஹாபாக்கள் கருத்தை விளக்கத்தை ஏற்றுக்கலாம்னா அடுத்து இமாம்கள் விளக்கத்தை ஏற்றுக்கலாம், இமாம்கள் விளக்கத்தை ஏற்றுக்கலாம்னா மதுஹப்பு கூடும், மதுஹப்பு கூடுனா நாளைக்கு என்ன தரீக்கா கூடும், அப்படிதான் போய் சேரும். அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு இலங்கையில உள்ள சலஃபிகள் அப்படி மாறிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்படி பல விதமான வழி. ஒரு சலஃபி என்ன செய்யறாரு, ஓரின சேர்க்க கூடும் ஃபத்வா கொடுக்குறாரு ஒரு சலபி. இதெல்லாம் என்ன காரணம்? இப்னு அப்பாஸ் என்னமோ சொன்னாரு அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இப்படி இன்னொரு ஒருத்தன் பேசுறான், ஜின்னு வந்து என்ன செய்யும், ஒரு பெண்ணோட என்ன செய்யும், உடலுறவு கொள்ளுங்கிறான். இதெல்லாம் என்ன? ஒன்று சொல்லும் போது அது மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கான்னு பார்க்கணுமா இல்லையா? மார்க்கத்தில் ஆதாரம் இருக்குதா? இவங்க இந்த வழிகேட்டுக்கு என்ன காரணம்? இந்த வழிகேட்டுக்கெல்லாம் என்ன காரணம்? நான் முதல்ல சொல்லி காட்டினா இல்லையா? மாதவிடாய் ரத்தத்தை வச்சு அல்ஹம் சூரா எழுதுனா சைத்தான் வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு சலஃபிகள் சொல்றாங்க. மூத்திரத்தை வச்சு எழுதுனா எலியை வந்து சைத்தானுக்காண்டி அறுத்து பலியிட்டா சைத்தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கிறாங்க. இதெல்லாம் எந்த ஹதீஸ்ல இருக்குது, எந்த குர்ஆன்ல இருக்குது? இந்த வழிகேட்டுக்கெல்லாம் போறதுக்கு என்ன காரணம்? அப்ப சலஃபி கொள்கை என்பது வந்து ஷிர்கை நோக்கி மக்களை தள்ளக்கூடிய கொள்கை. வழங்கி சஹாபாக்குடைய விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லல, யாருடைய விளக்கமாக இருந்தாலும் சரி, அந்த விளக்கம் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்துல் நாசர் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம், தௌஹீத் ஜமாத்துடைய விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீங்கள் எந்த விளக்கம் சொன்னாலும் குர்ஆனை மட்டும் வைத்து சொல்லுங்கள், ஹதீஸை மட்டும் வைத்து சொல்லுங்கள். யாருடைய கருத்தா இருந்தாலும் அவர் எதை ஆதாரம் காட்டி, எந்த ஹதீஸ் ஆதாரம் காட்டினா சொல்லுங்க. இப்ப நான் வந்து ஷாஃபி இமாம் கருத்தை சொல்லுவேன், சில ஆளுங்க விளங்காம கேட்பாங்க, நீங்க எதுக்கு நீங்க குர்ஆன் ஹதீஸ் மட்டும் சொல்றீங்களே, ஷாஃபி இமாம் கருத்தை ஏன் சொல்றீங்க? எப்ப ஷாஃபி இமாம் கருத்தை நான் சொல்றேன்னு சொன்னோம்னா, ஷாஃபி இமாம் சொன்ன கருத்து எங்க இருக்குது? குர்ஆன் ஹதீஸ் அடிப்படை அவர் சொல்றாரு. ஹத்தம் பாத்தியா ஓதக்கூடாது ஷாஃபி இமாம் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு மரணித்து விட்டால் இதா மாத்தல் இன்சானோ இன்கத்த அணுகு அமலுகு குல்லுகு, அவங்களுடைய அமல் எல்லாமே நின்று போய்விடும், மூணு மட்டும் அவனுக்கு பயனளிக்கும். சதக்கத்துன் ஜாரியா, நிரந்தரமான தர்மம், பயனுள்ள கல்வி, துவா செய்யக்கூடிய நல்ல மகன். இந்த ஹதீஸை காட்டுறார். ஒருத்தன் மௌத்தாயிட்டா அவனுடைய அமல் எல்லாம் நின்று போயிடுங்கிற ஆதாரத்தை யார் காட்டுறாங்க? ஷாஃபி இமாம் காட்டுறாரு. அடுத்து ஷாஃபி இமாம் காட்டுறாரு, அல்லாஹ் தஸ்வீர் வாசத்தை விசுர உஹ்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் என்ன செய்ய முடியாது, சுமக்க முடியாது. வான் லைசதில் இன்சான் இல்லாமா சஆ, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் செஞ்சதுதான் கிடைக்கும். இதை காட்டி ஷாஃபி இமாம் சொல்றாரு, இவன் ஹத்தம் பாத்தியா ஓதலாம், குர்ஆனை ஓதி அதை செத்து போனவங்களுக்கு சேர்த்து வைக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ஆயத்தை படிச்சா அவன் அவன் செஞ்சேதான் அவனுக்கு கிடைக்கும், அடுத்தவனுடைய உழைப்பு யாருக்கு கிடைக்காது, இறந்து போனவங்களுக்கு கிடைக்காது. நபிகள் நாயகம் எது எது நாம செஞ்சா இறந்தவங்களுக்கு சேரும் நபிகள் நாயகம் சொன்னாங்களோ அந்த விஷயத்துல இந்த ஹத்தம் பாத்தியான செய்யல வரல. இது நபிகள் நாயகம் செய்யல, நபிகள் நாயகம் காலத்துல சஹாபாக்களும் செய்யல. இதுக்கு நேரடியான எந்த ஆதாரம் கிடையாது, மறைமுகமான எந்த ஆதாரம் கிடையாது. ஷாஃபி இமாம் சொல்றாரு. இவன் ஷாஃபி இமாம் கருத்தை நான் பார்க்கிறேன். ஷாஃபி இமாம் சொல்லக்கூடிய ஆதாரம் குர்ஆன் அடிப்படையில் ஹதீஸ் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஆதாரமா இருக்குது. இப்ப நான் மக்கள்கிட்ட சொல்றேன், மக்களே, ஷாஃபி இமாம் இப்படி சொல்லி இருக்கிறார், ஷாஃபி இமாம் சொன்னார் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் சொல்லக்கூடிய ஆதாரம் குர்ஆனை வைத்து சொல்லி இருக்கிறார், ஹதீஸை வைத்து சொல்லி இருக்கிறார். சலஃப்களை இப்படி பேச சொல்லுங்க. அப்படி அவங்க பேசாத வரை குர்ஆனுக்கு குர்ஆனை வைத்து பேச வேண்டும், குர்ஆனுக்கு ஹதீஸை வைத்து பேச வேண்டும், ஹதீஸுக்கு குர்ஆனை விளக்கமாக சொல்ல வேண்டும், ஹதீஸுக்கு ஹதீஸை விளக்கமாக சொல்ல வேண்டும். இந்த கொள்கைக்கு அவங்க வராத வரை எந்த அறிஞருடைய கருத்தை சொன்னாலும் அது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சரியானதுதான் என்பதற்குரிய ஆதாரங்களை சொல்லி சொல்ல வேண்டும். இந்த கருத்துக்கு அவங்க வராத வரை அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அவங்க பேச்சில் வரட்டுமே, மூச்சுக்கு 300 ஜமாலி மாதிரி பேசக்கூடாது. மறைவான ஞானத்தை அல்லாஹ் அறிவான், அல்லாஹ் சொல்லி கொடுத்தா ரசூல்லா தெரிவாங்க. இது ஷிர்க்கு தான்.
எப்படி சொல்லணும்? மறைவான ஞானம் யாருக்கு மட்டும்தான்? அல்லாஹ்விற்கு மட்டும்தான். ஒரு சில விஷயங்களை நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். அல்லாஹ் சொல்லி கொடுத்தது மறைவான விஷயத்தில் வராது. அல்லாஹ் சொல்லி கொடுத்தா வச்சுக்கிடுங்க, நீங்க ஒண்ணு என்ன சொல்லி தர்றீங்க, நான் தெரிஞ்சுக்கிறது மறைவான விஷயமா? மறைவான ஞானம் என்றால் அல்லாஹ் சொல்லி கொடுக்காம தெரிவது மறைவான ஞானம். ரசூலாக மறைவான ஞானம் அறவே கிடையாது. அல்லாஹ் சொல்லி கொடுத்தது மறைவான ஞானம் அல்ல, முன்னறிவிப்பு. அல்லாஹ் சொல்லி கொடுத்த அந்த ஒரு சில விஷயங்கள் ரசூலாவுக்கு தெரியும். இது சரியான கொள்கை. இல்ல இல்ல ரசூலாவுக்கு மறைவான ஞானம் தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும், ரசூலாவுக்கும் தெரியும், இப்படி சொன்னா அது ஷிர்க்கு தான். அது மாதிரி நாங்கள் ரசூலாவை பின்பற்றுவோம், சஹாபாக்களையும் பின்பற்றுவோம், இப்படி சொன்னா அது குஃப்ரான கொள்கை தான். அவங்க வார்த்தையை தெளிவாக பயன்படுத்தணும். வஹி மட்டும்தான் மார்க்கம். யாருடைய விளக்கமாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்வோம். அதை விட்டுட்டு சஹாபாக்கள் இஜ்மா பண்ணா ஏற்றுக்கிடுவோம், சஹாபாக்கள் 4 பேர் சொன்னா ஏற்றுக்கிடுவோம், தாபீன்கள் சொன்னா ஏற்றுக்கிடுவோம், இமாம்கள் சொன்னா ஏற்றுக்கிடுவோம் என்று அவர்கள் தெரிந்தே சொல்வார்னு சொன்னால் அது ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்சல் அல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். அல்லாஹ் அவர்களுடைய தீர்ப்பளிக்காதவர்கள் காஃபிர்கள். அப்ப இதை நாம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால சஹாபாக்களுடைய விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு நாம என்ன செய்யல, சொல்லலை. யாருடைய விளக்கமாக என்ன செய்யணும்? குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் அடிப்படையில் சொல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய அடிப்படை. குர்ஆன் ஹதீஸ் தான் பேசிக், வஹி தான் பேசிக். அதை புரிஞ்சுக்கணும்.